கடந்த ஆண்டை போலவே thamilagam முழுவதும் தொகுதி வாரியாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு தலா ரூபாய் 5000 பரிசுத் தொகையை தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான vijay வழங்குகிறார். நடிகர் vijay கடந்த பிப்ரவரி மாதம் thamilagavetrikalagam என்ற கட்சியை தொடங்கினார். மக்களவைத் தேர்தலில் யாருக்குமே ஆதரவு இல்லை என்றும் சட்டப்பேரவை தேர்தல்தான் தான் ஒரே இலக்கு என்றும் அப்போதே vijay கூறியிருந்தார். அதே சமயம் கட்சி தொடங்குவதற்கு முன்பே கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் தேதி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 234 தொகுதிகளிலும் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளை அழைத்து பாராட்டு விழா நடத்தினார். அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தலா ரூபாய் 5000 ஊக்கத்தொகையாக வழங்கினார். அப்போது 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 600 மதிப்பெண்கள் பெற்று வரலாற்று சாதனை படைத்த திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி நந்தினிக்கு வைர நெக்லஸை பரிசாக அளித்தார். அதேபோன்று கோயம்புத்தூரை சேர்ந்த ஆர்த்தி என்ற மாற்றுத்திறனாளி மாணவிக்கு அவர் இருக்குமிடத்திற்கே சென்று சால்வை அணிவித்து கௌரவித்தார். மாணவ மாணவிகளை vijay ஊக்கப்படுத்திய சம்பவம் ஒரு பக்கம் அரசியலாக பார்க்கப்பட்டாலும் மறுபக்கம் நாடு முழுவதும் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தது. இந்நிலையில் இந்த ஆண்டும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான போது தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்த vijay விரைவில் நாம் சந்திப்போம் என தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருந்தார். இதனை அடுத்து vijay கட்சி நிர்வாகிகள் அந்தந்த தொகுதிகளில் +2 மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளின் பெயர் பட்டியலை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். தற்போது அந்த பணிகள் நிறைவு பெற்று அனைத்து தொகுதிகளிலும் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியரின் பெயர் பட்டியல் கட்சி தலைமைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதை குறித்து vijay கட்சி நிர்வாகிகள் கூறுகையில், மாணவர்களின் பட்டியலை தயார் செய்து கட்சி தலைமைக்கு அனுப்பிவிட்டோம். அது மட்டுமில்லாமல் மாணவர்களின் சுய விவரங்கள், பெற்றோர் பெயர், வங்கிக் கணக்கு விவரங்களையும் பெற்று தலைமைக்கு அனுப்பியிருக்கிறோம். அடுத்த மாதம் vijay மாணவர்களை சந்திக்க இருக்கிறார். வார இறுதி நாளில் விஜயின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஆனால் இதுவரை தேதி இறுதி செய்யப்படவில்லை. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு தலா ரூபாய் 5000 பரிசு வழங்க இருக்கிறார் vijay என்றனர்.